அனைவருக்கும் வணக்கம். தடை தாண்டும் தாய். இக்கதை அன்புக்காக ஆபத்தை முறியடிக்கும் வாத்து தாயின் உணர்ச்சி கதை. பகுதி ஒன்று. திடீர் வெள்ளம். ஒரு பசுமையான ஆற்றுப் பக்கம் பறவைகள் சந்தோஷமாக சத்தம் போட்டுத் திரிந்தன. தண்ணீர் மெல்ல ஓடித் தன்னிச்சையாய் சங்கீத மோசையுடன் நகர்ந்தது. அந்த சாந்தமான சூழலின் மத்தியில் ஒரு வாத்துத் தாய் தன்னுடைய ஆறு சின்ன சின்ன குட்டிகளுடன் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ்ந்தாள். வாத்துத்தாய் ஒரு நல்ல உள்ளம் கொண்டவள், எப்போதும் பிறருக்கு துணை நிற்பவள், உதவ விரும்பும் அன்பானவள். தன் குட்டிகளை அன்போடும் பாதுகாப்போடும் பார்த்து கொண்டாள். ஒரு நாள் வானம் நன்றாக நீலமாய் தெரிந்தது. வாத்துத்தாயும் அவளுடைய குட்டிகளும் தண்ணீரில் குதித்து விளையாடினர். சில சமயம் செடியோரமாகச் சறுக்கி சிரித்தனர். சில சமயம் ஒன்றோடொன்று அணைத்துக் கொண்டு சுற்றினார். குவா குவா என ஒலித்த குஞ்சுகள் அம்மாவோடு ஆற்றின் ஓரத்தில் விளையாடின. அவர்களைக் காணும்போது ஒரு இனிய இசை மாதிரி இருந்தது. அந்த நாள் எல்லாமே எளிதான நாளாய் தொடங்கியது. ஆனால் வானம் மெதுவாகவே மாறத் தொடங்கியது. மரங்கள் இளைத்தன. காடுகள் நெஞ்சமில்லாமல் கசங்கின. கருஞ்சீற்ற மேகங்கள் வானத்தை கரைத்து மூடியன. திடீரென ஓர் உழலும் வெள்ளம் எழுந்தது. தண்ணீர் சினத்துடன் சுழன்று நுரை பொங்கப் பாய்ந்தது. அந்த சீற்றம் தாயையும் குஞ்சுகளையும் விலக்கி இரு விளிம்புகளுக்கு விரட்டிவிட்டது. ஆறு ஒரு வெறித்த யானை போல் பீச்சென பரபரப்பாக நுழைந்து குஞ்சுகளை ஒன்றோடு ஒன்றாய் அழுத்தி எங்கோ தள்ளிச் சென்றது. முழு ஆறையும் வெள்ளம் சூழ்ந்தது. குட்டிகளே! வாத்தின் சத்தம் வெள்ளத்துடன் விலகிக் கொண்டே சென்றது. தண்ணீரிலிருந்து பிழைத்துக் கொண்ட வாத்துத்தாய் அருகிலிருந்த மரக்கிளையின் உதவியுடன் கரையில் ஏறினாள். வாத்துத்தாய் பதற்றமடைந்தாள். குட்டிகளே, எங்கே போனீங்க? வாத்துத்தாயின் குரல் கிழிந்தது. அவள் கண்கள் சுழன்று தேடிக்கொண்டே இருந்தது. மழை பொழிந்தது. வெள்ளம் ஓடியது. ஆனால் அவள் அஞ்சவில்லை. தன்னம்பிக்கையுடன் தேடத் தொடங்கினாள். அப்போது தூரத்தில் ஒரு நிழல் தெரிந்தது. அவளது அன்புள்ளம் அதற்குத்தானே இழுக்கப்பட்டது. அந்த நிழலை நோக்கி மெதுவாக நடந்தாள். அங்கே ஒரு பழைய பனைமரத்தடியில் ஒரு தவமுள்ள முனிவர் அமர்ந்திருந்தார். அவர் அமைதியின் உருவம் போல் இருந்தார். அவர் அதிகம் பேசமாட்டார். மெதுவான மூச்சில் ஆழமான தியானத்தில் இருந்தார். வாத்துத்தாய் மெதுவாக முனிவருக்கு அருகில் சென்றாள். அமர்ந்திருந்த அவரை கவனித்துக் கொண்டிருந்த போது அவளது கண்கள் திடீரென கீழே போனது. முனிவரின் காலடியில் ஏதோ கசிந்து நகர்ந்தது. அதை நன்றாக பார்த்தவுடன் அவள் கடும் அதிர்ச்சியில் உறைந்தாள். முனிவரின் காலடியில் ஒரு விஷப்பூரிய தேள். அது நெளிந்து மெதுவாக மேலே செல்லத் தொடங்கியது. அதன் கொடிய நச்சுப்புள்ளி முனிவரின் பாதத்தில் அடிக்கொட்டும் போது வாத்துத்தாய் அதைக் கண்டு அதிர்ந்தாள். அடுத்து என்ன நடக்கும்? தேள் முனிவரை கடிக்குமா? வாத்துத்தாய் குட்டிகளை காப்பாற்றுமா? தொடர்ந்து பாருங்கள்.